இருநூத்தி இருபது, இருநூத்தி முப்பது, இருநூத்தி முப்பது, இருநூத்தி முப்பது, இருநூத்தி நீ கேக்குறீங்களா? இருநூத்தி நாற்பது, இருநூத்தி நாற்பது. பச்சை கனவா இப்போ வந்தது, தண்ணியில விட்டாலும் ஓடி போயிடும்.
இரநூத்தம்பது.
இருநூத்தி ஐம்பது ரூபா, இருநூத்தி ஐம்பது ரூபா. உங்க பேர் எழுதுங்க. ஆகத்தலி இந்தாங்க. இந்த கெண்டை கேளுங்க. நூறு ரூபா, நூத்தி பத்து, நூத்தி இருபது, நூத்தி ஐம்பது, நூத்தி அறுபது, நூத்தி எழுபது, நூத்தி எண்பது, நூத்தி தொண்ணூறு, இருநூறு, இருநூறு ரூபா. நீலான எழுதுங்க. சல்ல ம் பாரு, சல்ல எல்லாத்தையும் போடுங்க, எடுத்து வச்சு போடுங்க. இந்த மீன் எல்லாமே உசுரா தான் இருக்கு. சரியா? கறிக்கு நல்லா இருக்கு. கேளுங்க. நூறு ரூபா, நூத்தி ஐம்பது, நூத்தி அறுபது, நூத்தி எழுபது, நூத்தி எண்பது, நூத்தி தொண்ணூறு, இருநூறு, இருநூறு அப்படிங்க. நீங்க பிடிங்க. உங்க பேர் சொல்லிருங்க. ராகா யாருன்னு பாத்துக்கிறாங்க, நம்ம ஆள் மாதிரி தெரியுது.
வெளியூர் வெளியூர்.
கேளுங்க. ஐம்பது ரூபாங்க, ஐம்பது ரூபா, ஐம்பது ரூபா முத்து.
இருங்க இருங்க, ஆ பார்த்து சொல்லுங்க.
பாத்துட்டேன். அறுபது ரூபா போடுங்க, ஐம்பது ரூபா போடுங்க, நாற்பது ரூபா போட்டுருங்க.
முப்பது ரூபா போடுங்க. ஆ ஐயோ பார்த்து சொல்லி விற்க முடியாது இது.
அதுக்கு தான் நீ கேட்குற. ஆ எல்லாம் சரியா எழுதி போட்டுருவோமா?
இது ஆ ஆ கறிக்கு ஆ கறி யாருக்கு யாருக்கு போடுவோம்?
ஆ உனக்கு வேணாமா? ஆ இது
இதை
இது தனியாக போடுங்க, கரியர்களுக்கு தான் சரியா வரும்னு நினைக்கிறேன். இதை கேளுங்க. இரநூறுவாயில இரநூறுபா, இரநூறு, இரநூறுபா, இரநூறு, இரநூறுபா, இரநூறு.
நாங்கள் சேர்த்து போடுங்க.
இந்த அம்மா கேட்குற ஆளு. இரநூறு, இரநூத்தி பத்து, இரநூத்தி இருபது, இரநூத்தி இருபது, இரநூத்தி இருபது.
வாயில போடுங்க, நம்ம வாயில
உங்களுக்கு வேணுமாம்மா? இரநூத்தி முப்பது. நீங்க தான் பஸ் கட்டி எடுங்க.
தாதா விடுங்க.
நீங்க கேட்டோன்னே எல்லாரும் கேட்குறியா? இந்தாங்க, நீங்க இரநூறுவா பிடிங்க. இன்னொரு இரநூறு அந்த பையன் பேர் எழுதிருங்க.
மனோஜ் மனோஜ் போடுங்க. மனோஜ்.
மனோஜ்.
மனோஜ் மனோஜ்னு போடுங்க.
இது வேற ஆள் தானே? இது ராஜா.
ராஜாவா?
ஆமா. கேளுங்க. இரநூறுவா, இரநூத்தி பத்து, இரநூத்தி இருபது, இரநூத்தி இருபது, இரநூத்தி முப்பது, இரநூத்தி நாற்பது, இரநூத்தி ஐம்பது, இரநூத்தி ஐம்பது ரூபா மனோஜ். இரநூத்தி ஐம்பது மனோஜ்.
நல்லா இருக்கு. அதான் விற்க முடியாது, லான்ச் கடை இருக்கு.
கேளுங்க. நூத்தி ஐம்பது ரூபா, நூத்தி அறுபது, நூத்தி அறுபது, நூத்தி எழுபது, நூத்தி இழுக்காத இழுக்காத.
விடுங்க. இல்லை
இரநூ இரநூறு ரூபா நீங்க எடுங்க மனோஜ்.
இழுக்கக்கூடாது, இழுக்க.
இழுத்தா விலை கூடிடும். கேளுங்க. நூறு ரூபா, நூத்தி பத்து, நூத்தி இருபது, நூத்தி ஐம்பது ரூபா அவர்கிட்ட கொடு. உங்க பேர் சொல்லுங்க.
அறுநூத்தி ஐம்பது ரூபா
போட்டு எடுக்கிறதுக்கு கூலி ஆளுகள்
கேளுங்க. முன்னூத்தி ஐம்பது ரூபா, முன்னூத்தி ஐம்பது, முன்னூத்தி ஐம்பது, முன்னூத்தி ஐம்பது. கனவா இது இடம் இருக்கு, ஒன்றரை கிலோ இருக்குங்களா? முன்னூத்தி ஐம்பது ரூபா கம்பெனி. யாரும் வாங்கிக்கிறீங்களா?
போடுங்க. கேளுங்க கேளுங்க, யாருங்க?
வாங்குறதுக்கு ஆள் இல்லை.
நானூறுரூவாய்க்கெல்லாம் போட்டு வைங்க. பேசி எடுத்து
சரி, முதல்ல கேளுங்க. இருநூத்தி ஐம்பது, இருநூத்தி அறுபது, இருநூத்தி எழுபது, இருநூத்தி எண்பது, இருநூத்தி எண்பது, இருநூத்தி எண்பது, இருநூத்தி எண்பது, இருநூத்தி எண்பது, இருநூத்தி எண்பது. வேணாமா? இருநூத்தி ஐம்பது கம்பெனி போடுங்க. கேளுங்க. இருநூறு ரூபாய், இருநூத்தி பத்து, இருநூத்தி இருபது, இருநூத்தி முப்பது, இருநூத்தி நாற்பது, இருநூத்தி நாற்பது, இருநூத்தி நாற்பது, இருநூத்தி இருநூத்தி ஐம்பது ரூபா. அந்த அம்மா கேளுங்க.
இரநூத்தி நாற்பது கொடுங்க.
ஏ இப்போ பிடிங்கம்மா, பிடிங்கம்மா. கையில கிழி கிழிச்சு போடுறாங்க, முள்ளா இருக்கு. கேளுங்க. முன்னூத்தி ஐம்பது ரூபா, முன்னூத்தி ஐம்பது, முன்னூத்தி ஐம்பது, முன்னூத்தி ஐம்பது ரூபா பண்ணிடுறேன்.
ம் எனக்கு வேணாம்.
முன்னூத்தி ஐம்பது கம்பெனி. கேளுங்க. ஐம்பது ரூபா, ஐம்பது, அறுபது, எழுபது, எழுபது, எண்பது, எண்பது.
தங்கராசு
கேளுங்க. இருநூத்தி ஐம்பது ரூபா, இருநூத்தி ஐம்பது, இருநூத்தி ஐம்பது,
ஆ ஆ
இருநூத்தி ஐம்பது ரூபா கம்பெனி.
என்னாச்சு? எல்லாம் விவசாயம்
ம் ம் பாருங்க கதையை பாருங்க. ராஜ் இல்லையா அன்னைக்கு? கழுங்க வாங்குறாளப்பா கழுங்க. ஆனா நீலானன் எங்க இருக்காளா இல்லையா? அண்ணா என்ன ஒரு இன்ட்ரெஸ்டே இல்லையா மீன் வாங்குறதுல? கேளுங்க. நானூத்தி ஐம்பது ரூபா, நானூத்தி அறுபது, ஐநூறு ரூபா, ஐநூத்தி பத்து, ஐநூத்தி இருபது, ஐநூத்தி முப்பது, ஐநூத்தி முப்பது, ஐநூத்தி ஐம்பது, ஐநூத்தி அறுபது, ஐநூத்தி அறுபது, ஐநூத்தி அறுபது, அங்கே கேட்டு அறுபது, ஐநூத்தி அறுபது, ஐநூத்தி எழுபது, ஐநூத்தி எழுபது, ஐநூத்தி எழுபது ரூபா எடுங்க.
கேட்குறாப்ப
நீங்க உங்க பேர் சொல்லிடுவாங்க. கேளுங்க. இருநூறு ரூபாய் இல்லைங்க, இருநூறு ரூபா, இருநூறு, இருநூறு ரூபா, இருநூறு, இருநூத்தி பத்து, இருநூத்தி இருபது ரூபா பண்ணிடுறேன்.
அதே ரெண்டு போட்டு இரநூத்தி முப்பது.
ஆ சரிண்ணே. கேளுங்க. இருநூத்தி ஐம்பது ரூபா, இருநூத்தி ஐம்பது, இருநூத்தி ஐம்பது, இருநூ முத்து இருநூறு ரூபாய் கேளுங்க. இருநூறு ரூபா, இருநூறு ரூபா, இருநூறு, இருநூறு, இருநூறு. தெரியாது, இன்னைக்கு ரொம்ப சீப்பா போச்சு, எல்லாம் பாத்துக்கு நிக்குது. இருநூத்தி இருபது ரூபா கம்பெனி நான் விற்கிறேன். இருநூறு ரூபாய், இருநூறு ரூபாய், இருநூத்தி பத்து, இருநூத்தி இருபது, இருநூத்தி முப்பது, இருநூத்தி முப்பது, இருநூத்தி முப்பது, இருநூத்தி நாற்பது ரூபா நீங்க எடுங்க வாங்க. மீன் ரொம்ப இருக்கு. முந்நூறு ரூபாய்க்கு போனது இருநூத்தி நாற்பது ரூபா போகுது.
என் பேரு
ஆளுங்க தானே. இருநூத்தி ஐம்பது ரூபாய், இருநூத்தி ஐம்பது, இருநூத்தி ஐம்பது, ஆறு முறை இருக்கப்பா. ரூபா, இருநூத்தி பத்து, இருநூத்தி இருபது, இருநூத்தி இருபது, இருநூத்தி முப்பது, இருநூத்தி நாற்பது, இருநூத்தி ஐம்பது ரூபா நீங்க எடுங்க. உங்க புடிங்க, புடிங்க, புடிங்க.
செலவு கம்மியாக பிடிச்சிருந்தா இல்லாட்டி கடையிலே கிடக்குது.
நீங்க மாலிங்க
மகாலிங்கம் தானே?
கம்மியாக பிடிச்சிருந்தா செலவு வந்துச்சே பன்னெண்டு.
ரெண்டு மூணு பை வச்சிருக்கீங்க, தனித்தனியா வாங்குறீங்களோ? சரி வாங்க, ஒவ்வொரு குடும்பத்துக்கா வாங்க.
சரி, ஒரு நாளைக்கு அப்படியே இப்படி
கேளுங்க. இருநூத்தி ஐம்பது, இருநூத்தி அறுபது, இருநூத்தி எழுபது, இருநூத்தி எழுபது, இருநூத்தி எண்பது, இருநூத்தி எண்பது, இருநூத்தி எண்பது உங்களுக்கு வேணுமா? இருநூத்தி தொண்ணூறு ரூபா, முந்நூறு ரூபா புடிங்கண்ணே. மீன் நானூறு ரூபாய்க்கு உள்ள மீன் இருக்கு, முந்நூறு ரூபா புடிங்க.
பேரு
யாருக்கு புடிங்கண்ணே? வேற ஆளுக்கு போயிட போகுது.
சரி, போடுங்க எனக்கு.
உங்க பேர் சொல்லுங்கண்ணே. அசாரா? அசார் இல்லைங்க.
இந்த வாரம்
இருநூத்தி ஐம்பது ரூபா, இருநூத்தி அறுபது, இருநூத்தி அறுபது, இருநூத்தி அறுபது, இருநூத்தி அறுபது, இருநூத்தி எழுபது, இருநூத்தி எழுபது காக்கா எழுதிருக்காங்க உங்க பேர்ல. வேமா கேளுங்கண்ணே. இருநூத்தி எழுபது கொடுத்துறா வேற ஆள்கிட்ட.
ஓ கொடுங்க, வேற ஆள்கிட்ட கொடுங்க, வேற ஆள்கிட்ட கொடுங்க.
இருநூத்தி எழுபது காக்கா வேற ஆள்கிட்ட கொடுக்கலாம். இந்தாங்க இருநூத்தி எழுபது பிடிங்க.
பேரு
அதே அந்த என்ன சொன்னீங்க?
பையில்ல, பையில போடுங்க.
அசாரு. இது பெரிய முறை. கேளுங்க. இருநூத்தி எண்பது ரூபா, இருநூத்தி தொண்ணூறு ரூபா, முந்நூறு ரூபா, முந்நூறு ரூபா காக்கா எடுங்க உங்க பேர்ல எழுதிருக்காங்க.
இருக்கு இருக்கு, நான் வர்றேன்.
கேளுங்க. இருநூறு ரூபா, இருநூத்தி பத்து, இருநூத்தி இருபது, இருநூத்தி இருபது, இருநூத்தி இருபது, இருநூத்தி முப்பது, இருநூத்தி நாற்பது, இருநூத்தி நாற்பது, இருநூத்தி ஐம்பது ரூபா அனுமந்தன். இருநூத்தி ஐம்பது பத்து ரூபா பார்க்க கூடாது அனுமந்தன். முரளு சூப்பர் முரளு, பெரு பெருசா இருக்கு.
ம் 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 சாதிக்கு ஐநூற்றி எழுபது ரூபா.
இருநூறு ரூபாய், இருநூறு ரூபா, இருநூறு, இருநூத்தி பத்து, இருநூத்தி இருபது, இருநூத்தி முப்பது, இருநூத்தி முப்பது, இருநூத்தி முப்பது ரூபா நீங்க எடுங்க.
அஞ்சு எவ்வளவு?
இருநூத்தி முப்பது.
இரநூத்தி முப்பது ஆறு.
அதான் முரளு முடிஞ்சு போச்சு போங்க. நூத்தம்பது ரூபா எழுதிங்க உங்களுக்கு.
பா, எனக்கிட்ட கடைசி நாள் இது.
ஆ ஆ ஆ இல்லை இல்லை, படம் இருக்க போகிறாங்க.
கேளுங்க, எல்லாரும் கேளுங்க, எல்லாரும் கேளுங்க. வாங்க வாங்க, இறால் வாங்குறாள் வாங்க, கறிக்கு வராங்க, வியாபாரத்துக்கு இல்ல, கறிக்கு வாங்குறாள்.
நீங்க பத்தியில
கேளுங்க, இருநூத்தி ஐம்பது ரூபா, இருநூத்தி ஐம்பது, இருநூத்தி அறுபது, இருநூத்தி எழுபது, இருநூத்தி எண்பது, இருநூத்தி தொண்ணூறு, முந்நூறு ரூபா எழுதுங்க.
கேளுங்க, அறுநூத்தி ஐம்பது ரூபா. எப்படி பாத்தீமா? மீனோட பெரிய போது இந்த பாத்திமா ஐம்பது ரூபா போட்டு
நண்டு இறாலு சேர்த்து வரும்.
கேட்க வாங்க, கொடுத்துட்டு எடுக்கலாம், கூட்டமா வாங்க. கேளுங்க, ஐநூறு ரூபா. ராமநாதன் நல்லுங்க.
கேளுங்க, நூத்தி ஐம்பது ரூபா, நூத்தி எழுபது, நூத்தி எழுபது, நூத்தி எண்பது, நூத்தி தொண்ணூறு, இருநூறு ரூபா எடுங்க. இதை பாத்துக்கிட்டு இருந்தா சரி வராது. உங்களுக்கு வேணுமா சார்? நூத்தம்பது ரூபா எழுதுங்க. புரியுதா?
கனவா.
இதுக்கு ஒரு கேளுங்க, இதுக்கு ஒரு நூத்தம்பது ரூபா எழுதுமா உங்களுக்கு?
ஏன்டா இப்படி புடிச்சு புடிச்சு எங்களையும் இப்படி மோசமாக்குற? ஏன்டா நான் இந்த நிக்கிறேன்ல, இது செல்லு பாப்பா, நான் நிக்கிறேன்ல பாப்பா.
கேளுங்க, நூறு ரூபாய் எழுதுங்க, நூறு ரூபா, நூறு ரூபா, நூறு, நூறு ரூபா, நூறு,
ஆ நான் என்ன சொல்றது?
எண்பது ரூபா கம்பெனி எழுதுங்க. யாராவது வர
அவ்வளோதான் போடு.
நேற்று எவ்வளவு வந்துச்சு, இன்னைக்கு பாரு வந்திருக்காத, அநியாயமா இருக்கு. ஆ கேளுங்க, இரநூறுவா, இரநூத்தி பத்து, இரநூத்தி ஐம்பது, இரநூத்தி அறுபது, இரநூத்தி எழுபது, முந்நூறுரூவா ராஜி. போ, எடுத்து போ. முந்நூறுரூவா ராஜி. அட அவருக்கு தெரியும், புடிச்சிட்டு வந்த ஆளுக்கு போடுங்க,
மொத்தமாக
போடுங்க, போடுங்க. அவருக்கு என்ன செய்யறாருன்னு கேப்பா.
விளையுங்க வாங்க, வழி காட்டி இருக்கிறியா?
இந்த எண்பது ரூபாய்க்கு எடுத்துங்க, எடுத்துக்க போடு. எண்பது ரூபா முத்து கழிருங்க அக்கா.
ஆமா.
முத்து முத்து பார்த்துட்டேன்.
ஐயா ம் பார்த்தாச்சு.
கேளுங்க, இருநூத்தி ஐம்பது ரூபா, இருநூத்தி அறுபது, இருநூத்தி எழுபது, இருநூத்தி எண்பது, இருநூத்தி தொண்ணூறு ரூபா, முந்நூறு ரூபா, முந்நூறு ரூபா, முந்நூறு ரூபா. பெரிய செங்கனியா முந்நூறு ரூபா, முன்னூத்தி பத்து, முன்னூத்தி இருபது, முன்னூத்தி முப்பது ரூபா நீங்க எடுங்க. இங்க கொடுங்க, எங்க கொடுத்தாச்சு.
நான் கை நீட்டிக்கிறேன்.
இந்த மா ஒரு கறியாரல்பா
இல்ல விடுங்க, நீங்க இல்லாட்டி ஏலத்துல விடுங்க.
கல்யாணம்.
நான்
வாங்க, கொடு வாங்குறாளப்பா, கொடுவா. அவர் காதுலயே விழுவலப்பா சித்தப்புக்கு.
சித்தப்பா கொடுவா கொடுவா.
எண்ணூறு ரூபாயில எண்ணூறு ரூபா, எண்ணூத்தி பத்து, எண்ணூத்தி இருபது, எண்ணூத்தி ஐம்பது, எண்ணூத்தி அறுபது, எண்ணூத்தி எழுபது, எண்ணூத்தி எண்பது, தொள்ளாயிரம் ரூபாய். நீங்க கேக்குறீங்களா? தொள்ளாயிரம் ரூபா, தொள்ளாயிரத்தி பத்து, தொள்ளாயிரத்தி இருபது, தொள்ளாயிரத்தி முப்பது, தொள்ளாயிரத்தி ஐம்பது, ஆயிரம் ரூபாய் கேட்கறா. நான் கொடுத்துருவானே. தொள்ளாயிரம் ஆயிரம் ரூபாய்க்கு கேட்குது பாட்டி.
ஆள் கறியா இருக்கிறான்.
ஆயிரம் ரூபாய்
நாள் எடுக்க மாட்டோம்.
பேரு
போடுங்க. எங்க தேனை காணா?